தொடர் பெருமழை வெள்ளத்தால் சென்னை மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். தமிழக அரசு துரித நடவடிக்கை தேவை என பாஜக கஜபதி தெரிவித்துள்ளார். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதி சேர்ந்த பாஜக முக்கிய நிர்வாகி கஜபதி அவர்கள் பேசும்போது, தொடர்ந்து பல மாவட்டங்களில் மழை பெய்து வருவதாகவும் இந்த பெரும் மழை வெள்ளத்தால் மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாகியுள்ளனர். செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி வழிவதால் சென்னை நகரில் பல்வேறு இடங்களில் வீட்டுக்குள் நீர் புகுந்துள்ளது. தமிழக அரசு கவனத்துடன் மக்கள் பாதிக்காத அளவிற்கு செயல்பட வேண்டும். குறிப்பாக ஏரி, குளங்கள் மற்றும் கால்வாய் பகுதிகள் தூர்வார வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே மழை நீரும் சேமிக்க முடியும், மக்களையும் காப்பாற்ற முடியும். ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று தெரிவித்த தமிழக முதல்வர், மழை வெள்ளத்தால் மக்கள் படும் பாடு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தமிழக அரசு மழைக்காலம் வருவதற்கு முன்னரே துரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
நான் சேப்பாக்கம் மன்னனிலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பிஜேபி சேர்ந்த சகோதரன் பேசுகிறேன். சென்னை நகரிலே சென்னை நகருக்கு குடிநீர் ஒரு ஆதாயமாக விளங்கி கொண்டு இருக்கின்றது. அதிலே செம்பரம்பாக்கம் ஏரி, பூண்டி, மாதவரம் ஏரி இவங்கெல்லாம் முக்கியமானது. மாதவ இவங்களெல்லாம் தண்ணி பிடிக்கும் போது 1985ஆம் ஆண்டு நான் ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு இடம் வாங்கினேன். அப்போ போகும்போது ரோடுக்கும் தண்ணிக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ என்னன்னா ரோடு எங்கேயோ இருக்குது, ரோடு இருக்குது, அந்த தண்ணி வந்து எவ்வளோ தொலை இருக்குது. கேட்டால் தண்ணி ஃபுல்லாகி போச்சு, ஃபுல்லாகி போச்சுன்றீங்க. உண்மையாக ஃபுல்லாகல, நல்லா யோசனை பண்ணுங்க. முன் துவங்கும் இடத்திலிருந்து ஒன்று முடியும் இடத்திலிருந்து அந்த தண்ணி அங்கே எல்லா மண்ணும் அங்கே போய் சேர்ந்துக்கிறதால, அந்த மண் மேடு ஆகுறதால, இந்த தண்ணி போய் அப்படியே சேர்றதால கணக்கு வச்சு பார்த்தா அந்த அந்த லேபிளை வச்சு தான் பார்க்குறீங்களே தவிர உள்ளே எவ்வளோ மண் இருக்குதுன்னு பார்க்கறது இல்லை. அந்த மண்ணை பார்த்துட்டு அப்புறம் அந்த ஸ்கெயிலை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்கெயிலு பாதியிலே போய் ஒரு 10 அடி 5 அடிக்கு உள்ளே போயிடுது. அது மேலே பார்த்தா தண்ணி வந்துடுச்சு, தண்ணி வந்துடுச்சு சொல்கிறீங்க. வெள்ளம் தண்ணி திறந்து விடுறோம் சொல்லுவோம். தண்ணி திறந்து விடுறத குடிநீர் பஞ்சம் ஏற்பட போகிறது என்று சொல்லிக்கோ. இது வந்து ஒரு 60-70 வருஷமாகவே நடக்குது. 1947 தான் அந்த செம்படமாக ஏரி உடஞ்சி தண்ணி சென்னை நகரையே பாழாகுச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வெள்ளத்தில் வந்து அந்த இந்த கோட்டூர் புறத்தெல்லாம் ரொம்பிச்சு. ஆகையால் அனைத்து இடத்துலையும் தூர் மின்னர் மண்ணை எடுத்தால் மேலே பக்கத்தில் கடைசியில் இருக்கிற இடத்துல பள்ளம் நோண்டமா தண்ணி மொல்லமாகவும் அங்கே தேங்கி நிற்கும், டேம் போல் போயினே இருக்கும். அதை விட்டுட்டு அதிகாரிகள் சொல்கிறாங்க, இன்ஜினியர் சொல்கிறாங்கன்ட்டு 10 அடி மண்ணுக்குள்ளே இருக்கிறத வச்சு 20 அடி மேலே இருக்கிறத காட்டி 30 அடி வந்துச்சு, 18 அடி வந்து சொல்கிறது அது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நல்ல புத்தி உள்ளவன் யாரும் சொல்லாங்க. அதிகாரிங்க அலட்சியத்தனமாக அந்த ஸ்கேலை வச்சு பார்க்குறாங்க. அங்கே முன்னர் தண்ணி, அதாவது முகப்பு திறக்கு வாழியில் இருக்கும் மண்ணை அள்ளினாலே இன்னும் எத்தனை லிட்டர் தண்ணி வேணாலும் எத்தனை கேன் இது வந்தாலும் கிடைக்கும். அதை விட்டுட்டு முன்ன எடுக்காமல் பின்னால் இருக்கிறதை எடுத்துட்டு வந்துடுங்க. போய் பாருங்கள், செம்படப்பாக்கம் ஏரியை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக தெரியும். அதுபோல் பூண்டி ஏரி, மாதவர் ஏரி, இது போல் குடிநீர் ஆதாயத்துக்கு உபயோகப்படுத்துது. இல்லைன்னா ஒன்று என்ன அல்லி தாமரை வந்துச்சு. ஏன் அல்லி தாமரை எப்போ வேணாலும் வரப்போகுது, அப்பப்போ எடுத்தால் அப்படிதான், அந்த நேரத்தில் தான் எடுக்கணுமா? அல்லி தாமரை வந்துச்சு, கொசு வியாதி வந்துருப்போது, வியாதி வருது, அந்த அல்லி தாமரையால் வியாதி வருதுன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் தப்பு. அல்லி தாமரை அப்பப்போ எடுக்கணும், அதுக்குன்னு ஆளை போட்டு எடுத்துக்கினே இருக்கணும். போட்டில் போட்டு எடுத்துக்கினே இருந்தால் நோயற்ற வாழ்வு வாழ முடியும், குடிநீர் சுத்தமாக இருக்கும். அதை விட்டுட்டு கொசு செத்த கொசுலாம் தண்ணியில் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் காய்ச்சி குடிக்கிற அளவுக்கு ஆகிடுது. அந்த நேரத்துல எல்லாம் காய்க்கிறதுக்கு இடம்லாம் இல்லை, கையெடுத்து பம்படிச்சா தண்ணி குடிச்சிடுவோம். இப்போ அது போல் இல்லை, தண்ணீரை பதம் பார்த்து குடிக்கணும். சில நேரத்தில் கழிவு தண்ணியும் வந்துடுது. அதுபோல் நிறுத்தி கொள்ளுங்கள், தூர்வாரத்தை ஏற்படுத்துங்கள், அல்லி தாமரை எடுப்பதை அகற்றுங்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.